Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் அதனுடைய முழு விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் என்னைக்கான பாசுரம் விளக்கத்தோடு பார்த்துடலாங்களா? நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருளே, நாபியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒரு கால் தம் மனையானவனே, தரணி தல முழுதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே, வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலை தனுள் வென்று வருமவனே, அம்ம எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேற ஆடுக ஆடுகவே. அதாவது எங்களுடைய நாதனே, நான்கு வேதங்களின் பொருளாய் இருப்பவனே, திருநாபியில் உண்டான நல் தாமரை மலரில் பிறந்த நான்கு முகங்கள் உடைய பிரம்மாவிற்கு அவன் வேதத்தை பறிகொடுத்த காலத்திலே தாய் போல பரிவானவனே, உலகம் முழுவதிலும் மேல் உலகங்கள் எங்கும் தன்னுடைய திருவடிகளால் தடவி அதற்கு புறம்பாய் உள்ள தேசம் எங்கும் பரிபூரணம் ஆகும்படி தரிவிக்கிரமனாக வளர்ந்தவனே, குவளையாபீடம் என்ற யானையையும் 7 ரிஷபங்கள் உன்னை ஹிம்சிப்பதற்காக உன்னோடு வந்து கலந்த தருணத்தில் கூட அவற்றை வென்று வந்தவனே, சுவாமியே, எனக்கு ஒரு கால் செங்கீரை ஆடி அருள வேண்டும் என்பது இந்த பாடலினுடைய முழு விளக்கமாக ஆழ்வார் நமக்கு சொல்லியிருக்காரு. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, மதுகைடவர்கள் பிரம்மனிடம் இருந்து வேதங்களை பறித்து கொண்டு போன போது அவ்வேதங்களை எம்பெருமான் மீட்டு கொடுத்து பிரம்மனின் துயர் தீர்த்தார். இதுதான் எளிமையான ஒரு விளக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலில் செங்கீரை அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. எனக்கு ஒரு கால் செங்கீரை ஆடி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஆழ்வார். அதாவது செங்கீரை அப்படிங்கிறது பருவம், குழந்தைகளில் சொல்லக்கூடிய செங்கீரை பருவம் அப்படின்றது இருக்கு இல்லையா? அந்த செங்கீரை பருவம் அப்படின்னா அதனுடைய வயது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க 5 மாதத்துலேருந்து 6 மாதம், 5-6 மாதம் இருக்கும்போது அந்த செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழந்தைகள் தலையை ஆட்டி ஆட்டி நம்மக்கிட்ட வந்து அவங்களுடைய தேவைகளை வந்து கேட்பாங்க. நாம் ஏதாவது சொன்னோம்னா அதற்கு தலையை ஆட்டி ஆட்டி கேட்பாங்க, ரசிப்பாங்க. அவங்க ஏதாவது சந்தோஷமான தருணமாக இருந்தால் அந்த குழந்தைங்க வந்து மகிழ்ச்சியாக இருக்கும்போது தலையை ஆட்டி ஆட்டி உட்கார்ந்துருப்பாங்க. அதுதான் வந்து செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி ஆழ்வார் பகவானை கேட்குறார், இந்த செங்கீரை ஆடி அருள வேண்டும் அப்படின்னும் போது உன்னுடைய தலையை ஆட்டி ஆட்டி எங்களுக்கு நீ வந்து தரிசனம் கொடுக்க வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இதுதான் வந்து இந்த பாடலினுடைய, அதாவது இந்த பாசுரத்தினுடைய முழு விளக்கம்.
இந்த குவளையா பீடம் அப்படிங்கிறது யானையினுடைய பெயர். இது வந்து அதனுடைய சாப விமோச்சனம் வந்து கிருஷ்ணர்கிட்ட தான், அதாவது அது கிருஷ்ணர் கையால் தான் இந்த குவளையா பீடம் யானை அப்படின்றது உயிர் பிரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஞானி வந்து சாபம் கொடுக்குறாரு ஒரு யானைக்கு. ஒரு மனிதர் அவர் வந்து சாபத்துக்கு ஆளாகிறாரு. அந்த சாபத்தின் காரணமாக குவளையா பீடம் அப்படிங்கிற யானையாக வராரு. அந்த யானை எப்போது சாப விமோச்சனம் அடையும்னா கிருஷ்ணர் கையால் சாப விமோச்சனம் அடையும் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு பெரிய புராணம், ஒரு பெரிய கதை. இதில் வந்து குவளையா பீடம் அப்படின்னும் போது நீங்கள் ஏதோ ஒரு இடத்தினுடைய பெயர் நினச்சிக்க கூடாது இல்லையா, அது வந்து யானையினுடைய பெயர். திருவிக்ரம அவதாரம் அப்படின்னும் போது இந்த அவதாரத்தை நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாள் ஆலயம் இருக்கு இல்லையா, அங்கே கூட இந்த திருவிக்ரம அவதாரம் தான். இன்றைக்கி இந்த பாசுரத்தினுடைய விளக்கத்தோடு நம்ம பார்த்தாச்சு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்று வேறொரு பாசுர.